உலகில் எல்லா நாடுகளிலும் அரசாங்கம் உள்ளது. ஆனால் அரச கருமங்களின் அளவு நாட்டுக்கு நாடு வேறுபடும். அதனை பொருளியல் பாடத்தில் தெளிவாக கற்றிருக்கின்றோம். எந்த நாடாக இருந்தாலும் அரசின் நோக்கம் நாட்டிலுள்ள மக்களுக்கு நலமான பொது சேவை அளித்தலாகும். அதற்காக ஒவ்வொரு பொருளாதாரத்திலும் அரச தலையீட்டின் அளவு வேறுபடும். பொருளாதாரம் என இங்கு நாடு என்பதனையே குறிப்பிடுவோம். நாட்டிலுள்ள பிரதானமான பொருளாதார அலகுகள் மூன்றாகும். ஒன்று நுகர்வோர் அல்லது பொதுமக்கள், இரண்டு வணிகங்கள், மூன்று அரசு என்பனவாகும். நாட்டிலுள்ள மக்களின் தேவை விருப்பங்களை நிறைவு செய்வதற்காக பொருள்கள் சேவைகளை உற்பத்தி செய்வதிலும் அதனை விநியோகித்தலிலும் நுகர்வோருக்கு தேவையான சேவைகளை அளித்தலிலும் ஈடுபடுகின்ற பொருளாதார அலகு வணிகம் என கற்றுள்ளோம். பொருள்களை உற்பத்தி செய்கின்ற நிறுவனங்களும் பொருள்களை உற்பத்தி செய்து விநியோகிக்கின்ற நிறுவனங்களும் உற்பத்தி செய்த பொருள்களை வாங்கி விற்பனை செய்கின்ற நிறுவனங்களும் சேவை வழங்குகின்ற நிறுவனங்களும் வணிகமாகும். வணிகம் என்பதில் லாப நோக்கமுடைய நிறுவனங்கள் மட்டுமல்ல, சேவை நோக்கமுடைய நிறுவனங்களும் வணிகம் எனவே சொல்லப்படும். மக்களின் தேவை விருப்பங்களை நிறைவு செய்வதில் ஈடுபடுகின்ற தனியார் துறை நிறுவனங்கள் மட்டுமல்ல, அரசு துறை நிறுவனங்களும் வணிகங்களாகும். அந்த வகையில் அரசு துறை நிறுவனங்கள் மட்டுமல்ல, அரசும் ஒரு வணிகம் என குறிப்பிட்டால் தவறில்லை. அரசும் மக்களுக்கான சேவை வழங்குவதையே நோக்கமாக கொண்டு செயல்படுகிறது. ஒரு நாட்டின் அதிகார எல்லைக்குள் நிறைவேற்று அதிகாரம் அல்லது இறைமை கொண்டதும் நாட்டு மக்களின் நலன் பேணுவதை ஒரே நோக்கமாக கொண்டதுமான பிரதானமான பொருளாதார அலகு அரசாகும்.
குறிப்பிட்ட தேவைகளையும் எல்லையற்ற வரைய வரையறையற்ற விருப்பங்களையும் நிறைவேற்ற எதிர்பார்க்கின்ற நாட்டிலுள்ள மக்கள் தொகையினர் நுகர்வோர் ஆகும். வணிகங்களை ஆரம்பித்து நடத்துவதற்கு பொருத்தமான சூழலை அரசாங்கம் உருவாக்கி கொடுக்கின்றது. வணிகங்கள் வணிக முயற்சியை ஆரம்பித்து நடாத்தி சென்று தமது நோக்கத்தை அடைகின்றன. அத்தோடு அரசின் நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ளவும் வணிகங்கள் பங்களிக்கின்றன. அரசுக்கு தனிப்பட்ட நோக்கமில்லை. பொது நலன் மட்டுமே அரசின் நோக்கமாகும். அரசின் பொதுநல நோக்கத்தை நிறைவேற்ற உதவுவது வணிகங்களாகும். வணிகங்களின் நோக்கங்கள் தனிப்பட்டதாகும். அரசின் நோக்கம் பொது நலனாகும். நாட்டில் பொருளாதார வளர்ச்சியை துரிதப்படுத்துதல், பொருளாதார அபிவிருத்தியை ஏற்படுத்தல், நாட்டு மக்களுக்கு வருமான வழிகளை உருவாக்க உதவுதல், வேலை வாய்ப்பை ஏற்படுத்தல், வேலையின்மையை போக்குதல், நாட்டில் வருமானம் மக்களுக்கிடையில் நியாயமான முறையில் பகிர்வுக்கு வழி செய்தல், இப்பொழுதுள்ள மக்களுக்கு மட்டுமன்றி எதிர்காலத்தில் இருக்கப் போகின்ற மக்களுக்காகவும் வளங்களை பாதுகாத்தல், நாட்டில் அடிக்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தல் போன்ற பொது நோக்கங்களை கொண்டது அரசாகும். பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார அபிவிருத்தி, நாட்டு மக்களின் வருமானம், வேலை வாய்ப்பு என்னும் அரசின் நோக்கங்களை அடைவதற்கு அடைவதற்கும் அரச செலவுக்கான அரசின் வருமானத்துக்கும் நேர்முறையிலும் நேரில் முறையிலும் வணிகங்களே பங்களிக்கின்றன. வணிகங்கள் நேர்முகமாக அரசுக்கு வரி செலுத்துகின்றன. தனிப்பட்டவர்களும் வருமான வரி கட்டணங்களை செலுத்துகின்றனர் என கொண்டால் தனிப்பட்டவர் வருமான வரி கட்டணங்களை செலுத்தும் ஆற்றலை வணிகங்கள் மூலமாகவே பெறுகிறார்கள் என்று சொன்னால் அது தவறில்லை. வேலை வாய்ப்பையும் வருமானத்தையும் கொடுப்பவர்கள் லாபத்தை கொடுப்பவர் கொடுப்பது வணிகங்கள்தான். தனிப்பட்டவர்கள் செலுத்தும் வரிகளும் கட்டணங்களும் வணிகங்களின் நேரில் முறையிலான பங்களிப்பு என கூறினால் அது மிக இல்லை. இவற்றுக்காக வணிகச் செயற்பாடுகளை நெறிப்படுத்தும் செயல்களை மட்டுமே அரசு மேற்கொள்கின்றது. லாபத்தை உச்சமாக்குதல், விற்பனையை அதிகரித்தல், தமது சந்தை பாகத்தை அதிகரித்தல், சந்தையில் நிலைத்திருத்தல், நுகர்வோரை திருப்தி செய்தல், பொதுநல சேவை அளித்தல், அதன் மூலமாக மன திருப்தியும் நிறைவும் அடைதல் என்பன தனிப்பட்ட ஒவ்வொரு வணிகத்தினதும் நோக்கமாகும். வணிகங்களின் இந்த நோக்கங்கள் நிறைவேற அரசின் உதவி வணிகங்களுக்கு அத்தியாவசியமாகும். வணிகங்களை அமைத்து நடாத்த அவசியமான உட்கட்டமைப்பு வசதிகளை அமைத்தல், வணிகங்களுக்கு பாதுகாப்பளித்தல் என்பன தொடர்பாக அரசு செயல்படுகிறது. ஒவ்வொரு வணிகமும் தமக்கு தேவையான நீர் வசதி, மின்சார வசதி, போக்குவரத்து வசதி, தொடர்பாடல் வசதி, பாதுகாப்பு வசதி, பாதைகள், பாலங்கள், துறைமுகங்களை தமக்கென அமைத்துக் கொள்ள முடியாது. வணிகங்களுக்கு அவசியமான அடிக்கட்டமைப்பு வசதிகளை வழங்குவது அரசாகும். வணிகங்கள் அரசு அளிக்கும் ஊக்குவிப்புகளை பெற எதிர்பார்க்கின்றன. வணிகங்களின் பாதுகாப்புக்கும் கொடுக்கல் வாங்கல்களின் நியாயத்துவத்தை பேணவும் வணிகங்கள் அரசினை நம்பியிருக்கின்றன. அரச சட்ட திட்டங்கள் நுகர்வோரையும் ஊழியரையும் வாடிக்கையாளர்களையும் பாதுகாக்க மட்டுமன்றி வணிகங்களின் பாதுகாப்புக்கும் அத்தியாவசியமாக இருக்கின்றன. வணிகங்களின் தனிப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ள அரசு உதவி செய்கிறது. பொருளாதாரத்தில் உள்ள அரசு, வணிகம் ஆகிய இரு பொருளாதார அலகுகளும் தத்தமது நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ள அவற்றுக்கிடையில் ஏற்படுகின்ற தொடர்பு அரசுக்கும் வணிகங்களுக்கும் இடையிலான இடைத்தொடர்பு என குறிப்பிடப்படும். நாட்டு மக்களுக்கு தீங்கு ஏற்படாத வகையில் வணிகங்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்த அரசு சட்டங்கள், விதிகளை உருவாக்கி அமுல் செய்கின்றது. அதற்கமைவாகவே வணிகங்களின் கருமங்கள் அமைய வேண்டும்.
நாட்டிலுள்ள வளங்களுக்கு பாதுகாப்பு பாதிப்பு ஏற்படாத வகையில் வணிகங்கள் நடந்து கொள்ள வேண்டும். நாட்டின் வளங்களை பாதுகாப்பதற்கும் சூழல் மாசடையாதபடி பாதுகாப்பதற்குமாக அரசாங்கம் சட்டங்களையும் விதிகளையும் அமுல் செய்யும். அதற்காகவே வணிகங்கள் கருமமாற்ற வேண்டும். நாட்டு மக்களுக்கு தீங்கான பொருள் உற்பத்தியை தடுக்கவும் மக்களுக்கு அவசியமான உற்பத்தியை மேம்படுத்தவும் அரசாங்கம் செயல்படுகின்றது. அரசின் வணிகங்களுக்கு வணிகங்கள் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் அரச சட்டங்கள் விதிகளுக்கு அமைவாக வணிகங்கள் நடத்தப்பட வேண்டும் எனவும் அரசு எதிர்பார்க்கின்றது. வணிகங்களுக்கு அவசியமான அடிக்கட்டமைப்பு வசதிகளை அமைப்பதற்கு வணிகங்களுடன் கூட்டுச் சேரவும் அரசு எதிர்பார்க்கின்றது. அரசின் உதவியின்றி வணிகங்களால் தமது நோக்கங்களை அடைய முடியாது. அதேபோல வணிகங்களின் துணையின்றி அரசினால் அதன் நோக்கங்களை நிறைவேற்ற முடியாது. இவ்வாறு வணிகங்களுக்கும் அரசுக்கும் இடையில் இருக்கின்ற தொடர்பு வணிகங்களுக்கும் அரசுக்கும் இடையிலான இடைத்தொடர்பு என குறிப்பிடப்படும். அரசின் உதவியின்றி வணிகங்களால் தமது நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. அதேபோல வணிகங்களின்றி அரசினால் அதன் நோக்கங்களை அடைய முடியாது. அரசு வணிகங்களுக்கு அவசியமான அடிக்கட்டமைப்பு வசதிகளை மட்டுமன்றி வணிகங்களுக்கு பாதுகாப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. நாட்டு மக்களுக்கு அவசியமான பொருள்கள் சேவைகளை வணிகங்கள் உற்பத்தி செய்யவும் அந்த உற்பத்திகளை ஊக்குவிக்கவும் அவசியமான உதவிகளையும் வழங்குகிறது. அதேவேளை வளங்களை பாதுகாக்கவும் வணிக குற்றங்கள் மோசடிகளை தடுக்கவும் வணிகங்களின் தீங்கான செயற்பாடுகளிலிருந்து நுகர்வோரை பாதுகாக்கவும் அரசு செயல்படுகிறது. இவ்வாறான அரச தலையீடு ஒவ்வொரு நாட்டிலும் வெவ்வேறு முறையிலும் வெவ்வேறு அளவுகளிலும் காணப்படுகின்றது. இலங்கையில் வணிகங்கள் மீதான அரசின் தலையீடு மூன்று மட்டங்களில் இடம்பெறுகின்றது. மத்திய அரசு மூலமான தலையீடு, மாகாண சபை மூலமான தலையீடு, உள்ளூராட்சி சபைகள் மூலமான தலையீடு என மூன்று மட்டங்கள் மூலமாக அரச தலையீடு இடம்பெறுகிறது. மத்திய அரசு மட்டத்தில் முழுமையான பொருளாதாரத்தையும் பாதிக்கின்ற விதமாக பொருளாதார கொள்கைகளையும் சட்டங்களையும் உருவாக்கி நடைமுறைப்படுத்துதல் மூலமாக மத்திய அரசு மட்டத்தில் வணிகங்களை கட்டுப்படுத்துவதுடன் உதவிகளையும் ஊக்குவிப்புகளையும் அரசு வழங்குகின்றது. அது மட்டுமன்று, அரசின் பிரதிநிதித்துவ சபைகள் போன்ற ஒன்பது மாகாண சபைகள் மத்திய அரசின் கொள்கைகளுக்கும் சட்டங்களுக்கும் அமைவாக அந்த மாகாண சபைக்குரிய தனித்துவமான அதிகார மாகாண பிரதேச எல்லைக்கு தனித்துவமான சட்டங்களை உருவாக்கி நடைமுறைப்படுத்தி அப்பிரதேச அபிவிருத்திக்காக செயல்படுகின்றது. அப்பிரதேச வணிகங்களை கட்டுப்படுத்துவதுடன் அவற்றுக்கு உதவிகளையும் ஊக்குவிப்புகளையும் பாதுகாப்புகளையும் மாகாண சபைகள் அளிக்கின்றன. அதேபோல கிராமிய மட்டத்தில் மத்திய அரசின் கொள்கைகளுக்கும் சட்டங்களுக்கும் அமைவாக மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபைகள் என உருவாக்கப்பட்டுள்ள குட்டி அரசுகள் போன்ற அரசுகள் மூலமாக அவற்றுக்கான அதிகார பிரதேசத்துக்கான தனித்துவமான சட்டங்கள், விதிகள் உருவாக்கப்பட்டு அந்த இந்த பிரதேசத்துக்குரிய வணிக நிறுவனங்களை கட்டுப்படுத்துவதுடன் வணிகங்களுக்கு உதவிகளும் ஊக்குவிப்புகளும் பாதுகாப்பும் மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபை ஆகிய அந்தந்த உள்ளூராட்சி அமைப்புகளினால் அளிக்கப்படுகின்றது. மத்திய அரசுக்கு தேர்தல் மூலமாக பாராளுமன்ற பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படுவது போலவே மாகாண சபைகளுக்கும் உள்ளூராட்சி சபைகளுக்கும் நிர்வாக பிரதிநிதிகள், உறுப்பினர்கள் தேர்தல் மூலமாகவே தெரிவு செய்யப்படுகின்றனர்.
அரச தலையீடுகள் இரு முறைகளில் இடம்பெறுகிறது. ஒன்று, வணிகங்களை கட்டுப்படுத்துதல். அடுத்தது வணிகங்களுக்கு ஊக்குவிப்புகளையும் உதவிகளையும் அளித்தல். பொருளாதார கொள்கைகளை உருவாக்குதல், சட்டங்களை உருவாக்கி அமுல் செய்தல், வரி விதித்தல், அடிக்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தல், வணிகங்களின் பொருள்கள் சேவைகளை கொள்வனவு செய்யும் வாடிக்கையாளராக இருத்தல், வணிகங்களுக்கு போட்டியாளராக வணிக முயற்சிகளை ஆரம்பித்து நடாத்துதல் போன்ற பல்வேறு முறைகளில் வணிகங்களில் அரசு தலையீடு காணப்படுகிறது. வணிகங்கள் மீதான அரச தலையீடு மத்திய அரசு, மாகாண அரசு, உள்ளூராட்சி சபைகள் மூலமாக எவ்வாறு இடம்பெறுகிறது என்பதை சுருக்கமாக நோக்குவோம். மத்திய அரசு மட்டத்தில் பொருளாதார உறுதிப்பாடு, விலை உறுதிப்பாடு, நிதி முறைமையின் உறுதிப்பாடு என்பவற்றை ஏற்படுத்துவதற்கு தகுந்த கொள்கைகளை அரசு உருவாக்கி கொள்ளும். வட்டி விகிதம், பண நிரம்பல் என்பவற்றில் தாக்கம் செலுத்தும் வகையில் பணக்கருவிகளை கையாளுகின்ற செயற்பாடுகளின் திட்டம் பணக்கொள்கை என குறிப்பிடப்படும். பொருளாதாரத்தில் விலை உறுதிப்பாடு, பொருளாதார உறுதிப்பாடு, நிதி உறுதிப்பாடு ஆகிய நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு பண நிரம்பல், வட்டி விகிதம் என்பவற்றில் செல்வாக்கு செலுத்துவதற்கு மத்திய வங்கியால் பயன்படுத்தப்படும் கருவிகள் பணக்கொள்கை கருவிகள் என அழைக்கப்படும். பணக்கொள்கை கருவிகள் இரண்டு பிரிவுகளை கொண்டது. ஒன்று, தொகை ரீதியான பண கொள்கை கருவிகள். இரண்டு, பண்பு ரீதியான பணக்கொள்கை கருவிகள். மொத்த கடன் நிரம்பலை கட்டுப்படுத்துவதற்காக பொதுவாக எடுக்கப்படும் நடவடிக்கைகள் தொகை ரீதியான பணக்கொள்கை கருவிகள் என குறிப்பிடப்படும். கடனையும் கடன் செல்லும் திசையையும் கட்டுப்படுத்துவதற்கு மத்திய வங்கியால் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் பண்பு ரீதியான பணக்கொள்கை நடவடிக்கைகள் என அழைக்கப்படும். தொகை ரீதியான பண கொள்கை கருவிகள் மூன்றாகும். கொள்கை வட்டி விகிதம், சட்ட ரீதியான ஒதுக்கு வீதம், பகிரங்க சந்தை நடவடிக்கை என்பனவாகும். திரவத்தன்மை பிரச்சனைகளை எதிர்நோக்கும் வணிக வங்கிகளுக்கு இறுதி கடன் வழங்குவோனாக மத்திய வங்கி செயற்படும் போது மத்திய வங்கியினால் வணிக வங்கிகளிடமிருந்து அறவிடப்படும் வட்டியானது மத்திய வங்கியின் கொள்கை வட்டி வீதமாகும். வட்டி வீதம் உயர்த்தப்பட்டால் வணிக வங்கிகள் கடன் பெறும் அளவு குறைந்து ஒதுக்கம் குறைந்து, கடன் வழங்கல் குறைந்து, கடனாக்கம் குறைந்து பண நிடக்க நிரம்பலில் ஒடுக்கம் ஏற்படும். மாறாக மத்திய வங்கியின் கொள்கை வட்டி வீதம் குறைக்கப்பட்டால் பண நிரம்பல் விரிவடையும். அரசு வகுக்கும் பணக் கொள்கை நடைமுறைப்படுத்தலானது வணிகங்களை கட்டுப்படுத்துவதற்கு மட்டுமன்றி வணிகங்களை ஊக்குவிப்பதற்குமான திட்டமாகும். வட்டி வீதம் குறைக்கப்படுமானால் வணிகங்கள் அதிகம் அதிகமாக கடன் பெற்று நாட்டில் முதலீட்டை அதிகரிக்க முடியும். அது மட்டுமன்றி நுகர்வோரும் அதிகம் அதிகமாக கடன் பெற்று அதிக பொருட்களை நுகர முடியும். வட்டி வீதத்தை குறைப்பதால் தீய தாக்கமும் உண்டு. வட்டி வீதம் குறைவதால் நாட்டில் சேமிப்பின் அளவு குறைவடையும். அது முதலீடு செய்வதற்கான பணத்தின் அளவை குறைக்கும். அது வணிகங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியும். இதனால் பண்பு ரீதியான பணக்கொள்கை கருவிகளை பயன்படுத்தி கடன் செல்லும் திசையையும் கடன் பெறக்கூடிய அளவையும் மத்திய வங்கி கட்டுப்படுத்தும். அதனால் ஊக்குவிக்கக்கூடிய உற்பத்திகளுக்கு கடன் பெறவும், ஒடுக்க வேண்டிய கட்டுப்படுத்த வேண்டிய உற்பத்திகளுக்கு கடன் கொடுக்கப்படும் திசையை கட்டுப்படுத்தவும், கடன் பெறும் அளவை கட்டுப்படுத்தவும் அரசு நடவடிக்கை எடுக்க முடியும்.
அரசு தன் பொருளாதார இலக்குகளை அடைவதற்காக செலவு செய்தல், வரி அறவிடுதல், கடன்களை பெற்றுக்கொள்ளல் போன்ற கருமங்களில் மாற்றங்களை ஏற்படுத்த அரசு வகுக்கின்ற கொள்கை அரசின் நிதி கொள்கை என அழைக்கப்படும். இது அரசுறை கொள்கை எனவும் அரச வரவு செலவு திட்ட கொள்கை எனவும் பிசிக்கால் கொள்கை கொள்கை எனவும் குறிப்பிடப்படும். அரச வரி, அரச செலவு, அரச கடன் என்பன அரசு பயன்படுத்தும் அரச இறை கொள்கை தொடர்பான நிதி கருவிகளாகும். அரசு தனக்குரிய வருமானத்தை பெற்றுக்கொள்ளும் பிரதான மூலங்கள் இரண்டு காணப்படுகிறது. அவை வரி வருமான மூலம், அடுத்தது வரியல்லா வருமான மூலம். அரி அரசு வரி அறவிடுவதன் நோக்கத்தை பின்வருமாறு குறிப்பிடலாம். வருமான பங்கீட்டு சமமின்மையை குறைத்தல், செல்வத்தில் சமமின்மையை குறைத்தல், உற்பத்தியில் வினைத்திறனை உயர்த்துதல், வளங்களை முகாமைப்படுத்துதல், தீங்கிழைக்கும் பொருள்களின் நுகர்வை கட்டுப்படுத்துதல் என்பனவும் அரசின் நோக்கங்களாகும்.
வளங்களை முகாமைப்படுத்தல் என்பது வளங்கள் அருகிவிடாது பாதுகாத்தல், வளங்களை சிக்கனமாக பயன்படுத்தச் செய்தல், வளம் மாசடையாது பாதுகாக்க நடவடிக்கை எடுத்தல், எதிர்கால பரம்பரையினரையும் கருத்தில் கொண்டு வளங்களை ஒதுக்குதல், வளங்களை இருக்கின்ற நவீன தொழில்நுட்பத்துடன் உச்சமாக பயன்படுத்த நடவடிக்கை எடுத்தல் ஆகிய அரச நடவடிக்கைகள் வளங்களை முகாமைப்படுத்தல் என குறிப்பிடலாம். அரசு தனது செலவுகளுக்கு தேவையான வருமானத்தை நேர் வரி மூலமாகவும் நேரில் வரிகள் மூலமாகவும் பெற்றுக்கொள்கின்றது. வரி செலுத்துவதற்கு தகுதியான நபர் அல்லது நிறுவனம் நேரடியாக அரசுக்கு வரி செலுத்த வேண்டும். தாம் செலுத்திய நேர் வரியை மற்றொரு பிரிவினர் மேல் சுமத்த முடியாது. வரிக்கு உட்பட்ட நபரே வரிச்சுமையை ஏற்க வேண்டியிருக்கும். வருமான வரி, சொத்து வரி போன்றவை நேர் வரிகளாகும். குறித்த வரியை செலுத்துவதற்கு சட்டத்தினால் நியமிக்கப்பட்ட குறித்த ஒரு நபர் அவ்வரிச்சுமையை வேறொரு நபருக்கு சுமத்துவதற்கு முடியுமானால் அந்த வரி நேரில் வரியாக கருதப்படும். சட்ட ரீதியாக நேரில் வரியை செலுத்தும் நபர் வேறாகவும் உண்மையில் வரிச்சுமையை ஏற்கும் நபர் வேறாகவும் இருப்பர். விற்பனை வரி, உள்நாட்டு பண்ட வரி, கலால் வரி, பெறுமதி சேர் வரி என்பன நேரில் வரிகளாகும். அரசாங்கத்தினால் பொருள்கள் மீது வரி விதிக்கப்பட்டால் நாட்டில் பொருள்களின் விலை உயர்வடைவதனால் விலை மட்டத்தில் அதிகரிப்பு ஏற்படும். இவ்வாறு விலை மட்டம் அதிகரிப்பதனால் நுகர்வோர் கொள்வன செய்யும் அளவு குறைவடையும். அரசு ஒடுக்க வேண்டிய வணிகத்துறையை ஊக்கமிழக்கச் செய்ய அத்துறைக்கான வரியின் அளவை அதிகரிக்க முடியும். ஊக்குவிக்க வேண்டிய வணிகத்துறை தொடர்பில் அரசாங்கம் வரி சலுகைகளையும் வரி விடுதலைகளையும் வரி குறைப்பையும் கையாளும்.
தீர்வை வரியை விதித்தல் சர்வதேச வர்த்தகத்தில் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும். தீர்வை வரி வீதத்தை குறைக்கும் போது ஏற்றுமதி இறக்குமதி ஊக்குவிக்கப்படுவதுடன் தீர்வை வரியை அதிகரிக்கும் போது ஏற்றுமதி இறக்குமதி அதிகரிக்கப்படும். அரசு தீர்வை வரி கொள்கையை பயன்படுத்தி ஊக்குவிக்க வேண்டிய வணிகங்களை ஊக்குவிக்கும், குறைக்க வேண்டிய வணிகங்களை ஒடுக்க முடியும். நாட்டில் செல்வந்தர்களிடமிருந்து வரியை அறவிட்டு குறைந்த வருமானம் கொண்டோருக்கு மானியம் வழங்கும் போது நாட்டில் வருமான சமமின்மை நீக்கப்படும். இங்கு அத்தியாவசிய பண்டங்களுக்கு குறைந்த வரியும் ஆடம்பர பண்டங்களுக்கு உயர்ந்த வரியும் அறவிட்டு வருமான சமமின்மையை குறைக்க அரசு வரி கொள்கையை பயன்படுத்த முடியும்.
வருமானத்தை உழைக்கும் ஊடக ஊடகமாக அரசு வரி அறவிடுதல் பயன்படுத்தப்பட்டாலும் பல பாதக விளைவுகள் காணப்படுகின்றன. இவை பல்வேறு பிரிவினருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். பொருள் மீது வரி விதிக்கும் போது வாழ்க்கை செலவு உயர்வடையும். இது மக்களின் வாழ்க்கை தரத்தை பாதிக்கும். அரசாங்கத்தினால் முதலீட்டாளர்களிடமிருந்து வரி அறவிடும் போது முதலீட்டாளர்களின் செலவு கூடி லாபம் குறைவதனால் முதலீடு குறைய வாய்ப்புண்டு. ஆனாலும் முதலீட்டாளர்களுக்கான வரி விடுதலை, வரி சலுகை போன்றவற்றால் முதலீடு உயர்வடையும். இவ்வாறு இறக்குமதிகள் மீது வரி அறவிடும் போது அல்லது அதிகரிக்கும் போது உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ஊக்குவிக்கப்படுவார்கள். அரசாங்கமானது உற்பத்தியாளர்களிடமிருந்து வரியை அறவிடும் போது உற்பத்தியாளரின் உற்பத்தி செலவு அதிகரித்து லாபம் குறையும். இதனால் பல உற்பத்தி முயற்சிகள் மூடப்படலாம். நாட்டின் உற்பத்தி குறைவடையும் போது பலர் தொழிலை இழக்க நேரிடும். வரி முறைமையானது நாட்டின் நுகர்வு மட்டத்தில் பல்வேறு அடிப்படைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அரசாங்கத்தினால் நேரில் வரி, அதாவது பொருள் வரி மீது, அதாவது பொருட்கள் மீது வரி அறவிடும் போது பொருளின் விலை கூடி நுகர்வு மட்டம் குறைய வாய்ப்புண்டு.
வருமானத்தின் மீது நேர் வரி விதிக்கும் போது செலவிடக்கூடிய வருமானத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துவதனால் நுகர்வு குறைவடையலாம். வரி செலுத்துவதால் வருமானம் குறைவதால் சேமிக்கப்படுகிறவர்கள் ஆர்வம் இழப்பார்கள். இப்பாதகமான தாக்க விளைவுகளும் கருத்தில் கொள்ளப்பட்டு நாட்டு மக்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய முறையில் அரசு நிதி கொள்கையை வகுத்து செயல்படுகின்றது.